இந்த மீன் அழகாக ரவுண்டாக இருக்கும்.
இப்படியே வச்சிட்டோம்னாக்கும் நல்லா வெந்துடும். பாங்க ரெடி ஆயிடுச்சு.
மீன் வறுவலை மறந்துட்டோமே.
வணக்கம் மக்களே.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம வந்து மீனும் இறாவும் வாங்கியாச்சு. அதை இப்போ நல்லா க்ளீன் பண்ணிட்டு சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ அதெல்லாம் என்ன பண்ணுறோம் எப்படி பண்ணுறோம்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போய் அதுக்கு முன்னாடி ஒரு நம்ம ஒரு லைக் போட்டுருங்க. லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இறால் பறால்லாம் இப்படி எடுத்துட்டு
இந்த மீன் அழகாக ரவுண்டாக இருக்கும். ஆனால் உள்ள முள்ளுலாம் இருக்கும். கேர்ஃபுல்லாக சாப்பிடணும். முள் இருந்தாலும் வந்து நல்லா சாப்பிடுவோம் நாங்களாம்.
ஈஸியாக வந்துடும், டேஸ்ட் இருக்கும்.
ஆமாம்,
அதனால் மென்று அப்படியே முள்ளை தனியாக எடுத்துடலாம்.
கஷ்டப்படாமல் சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களாம் வந்து அப்படி சாப்பிட முடியாது இந்த மீனை.
ஆமாம், இப்படி தான் இதை அப்படியே வாழலாம் மெதுவாக. நம்ம வந்து இடம் இல்லை, நமக்கு வெளியே இடம் இல்லை தனியாக போய் செய்கிறதுக்கு.
ம்
இப்போ நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு டெட்டால் போட்டு நம்ம கழுவிடுவோம்.
ம்
அவ்வளோதான், ஈஸியாக செஞ்சு முடிச்சுக்கலாம். வீட்டுக்குள்ளேயேனா வீட்டுக்குள்ளேயே செய்கிறீங்கன்னு கேட்குறாங்க. எங்களுக்கு வேறு இடம் இல்லையே, வெளியே சுத்தமாக இடம் இல்லை, எதுவுமே இல்லை.
ம் ம்
நாங்கள் என்ன பண்ணுறது? நான் க்ளீன் பண்ணிடுவேன், நல்லா க்ளீனாக பண்ணிவிட்டு அப்படியே வாசனையாக வச்சுருவேன் வீட்டை. சரியா?
ம்.
அவ்வளோதான். இதை அப்படி பண்ணிவிட்டு இதை சிசர் வச்சு கட் பண்ணிடுவோம்.
இந்த மீன் இந்த மீனில் பாங்காய் செஞ்சால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற மீனில் செய்கிறத விட இந்த மீன்னா அவ்வளோ டேஸ்ட்டு.
இதுதான்,
முள்ளோட பிணைஞ்சு சேர்த்து சாப்பிட்டா அவ்வளோ நல்லா இருக்கும்.
அவ்வளோதான். இதை இதை இப்படியே முழுசாக நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே இப்படி விரலை விட்டு இப்படி எடுத்துட்டோம்னா க்ளீனாக ஆயிரும்.
லவக்கு லவக்குன்னு முழுங்குவாங்க எங்கள் வீட்டில். ஆ
வேக அது இட்லி பாத்திரத்தில் வச்சு நல்லா அவிச்சு எடுத்துடலாம். இப்போ இன்னைக்கு பாங்காய் செய்யறதுக்கு செய்யும்போது பார்த்துக்கலாமா?
ம் ஓகே.
ம். இப்போது எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. மீன் தனியாக, எறா தனியாக. இப்போ இதில் வந்து தொக்கு, வறுவல் எதை வேணாலும் பிடிச்சது மாதிரி அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். அடுத்தது இதை வந்து வேக வச்சுட்டு இட்லி பாத்திரத்தில் வந்து இப்போ நான் வேக வைக்க போகிறேன். ஒரு இந்த பாங்காய் செய்கிறதுக்கு இது ரெண்டையும் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை வந்து வறுக்க போகிறேன்.
ம் பாங்காய் செய்கிறதுக்கு. ம் ம்
மண்டையெல்லாம் போட்டு ஒரு குட்டி குழம்பு வைக்கலாம்.
ம் சரி.
ஓகே. வறுத்தா மண்டையில் வந்து ஒன்றுமே இருக்காது இல்லை. மீன் குழம்புல போட்டோம்னாக்கும் அது கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆ கொஞ்சம் நல்லா ஜூஸியாக எடுத்து சாப்பிட்றலாம்.
அது அப்புறம் கூட பண்ணிக்கலாம். அதனால் அப்படி செஞ்சிடலாம். இப்போ இதை வேக வச்சுருவோம்.
ம்
இந்த மீனெல்லாம் வந்து அப்படியே வேக வச்சு எடுத்துடலாம். சரியா? அவ்வளோதான். இதை இப்படியே வச்சிட்டோம்னாக்கும் நல்லா வெந்துடும். சா தண்ணியில் வேக வச்சோம்னாக்கும் அந்த சத்தெல்லாம் போயிடும் இல்லையா, டேஸ்ட் இருக்காது. இப்படி அவிச்சு எடுத்துட்டோம்னா நல்லாயிருக்கும். நம்ம அவிச்சு எடுத்துருவோம் முதல்ல. ஒரு அஞ்சு நிமிஷம் வைக்கட்டும், வேகட்டும். எறா தொக்குக்கு பூண்டு இடித்து வச்சுக்கிறேன் முதல்ல. தொக்கு செய்ய உரிச்ச பூண்டெல்லாம் வந்து நல்லா உரல்ல போட்டு இடித்து எடுத்துக்கிறேன்.
ஓகே. ம் சொல்லுங்க, என்னது?
வச்சுட்டேன் நான் பருப்பு போட்டு வேக விட்டுருக்கேன் டால் வைக்கிறதுக்கு.
ம் சரி.
மிளகா கிள்ளி சாம்பார் வைக்க பருப்பு வேக வச்சுட்டேன்.
ம் சரி.
வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, மஞ்சத்தூள், சீரகம் எல்லாம் போட்டு வேக வச்சுட்டேன்.
ம் சரி.
இறக்கிட்டு காட்டுறேன், வேகட்டும். இங்கே மீன் ரெடி ஆயிடுச்சு.
இங்கே பாருங்க, சாக்லேட்டை மெல்ட் பண்ணி அந்த இதில் போட்டு செய்யறதுக்கு வச்சிருக்காங்க.
சூடாக்கிட்டு அவர் ஊற்றுவாராம்.
சால்வி வச்சிருக்கான். சரி எடுங்க.
எடுத்துட்றேன்.
எந்திரிச்சா வேகலையா?
ஆ வெந்துருச்சு வெந்துருச்சு. இப்போ எடுக்கணும் மீனை தனியாக எடுத்துட்றேன், பிளேட்டில் எடுத்துட்றேன்.
ம் ம் என்ன டார்லிங், விடு டார்லிங் பைக்க. சால்வி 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 தலை வலிக்குதான் படுத்திருக்கான். சிறப்பை ஊற்றிக்கிட்டு படுத்திருக்கான். இங்கே இவர் விளையாடிட்டு இருக்காரு.
சோறு வச்சுட்டேன். மீன் எடுத்துட்டேன். இப்போ மீனை எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம்.
க்ளீன் இல்லை, பிச்சு சதையெல்லாம் பிச்சது.
வேக வச்ச மீனெல்லாம் அவிச்ச மீனை சதை எடுத்துடலாம்.
ம்
எறா தொக்குக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
ம்
ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு. சோம்பு போட்டுக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுடலாம். ஒரு மூணு வெங்காயம் பொடியாக நறுக்கிற மூணு வெங்காயம் போட்டுருவோம். நல்லா வதக்குவோம் வெங்காயத்தை. ரெண்டு ஒரே ஒரு பச்சை மிளகா கீரி போட்டிருக்கேன். காரம் நிறையா வேணும் நல்லா அப்படின்னா பச்சை மிளகா காரம் வேணும்னா நிறைய பச்சை மிளகாவும் போடலாம். ஒரு அஞ்சாறு போட்டுக்கிறலாம். இல்லை உதுத்து விட்டுறேன்.
விடுங்க.
ஆறிடுச்சு, உதுத்து விட்டுறேன். இப்போது
ம்
சூப்பராக வந்துருக்கு அவியல்.
இந்த மீன் இப்படி அவிச்சும் செய்யலாம், நெருப்பில் அப்படியே சுட்டும் செய்யலாம்.
சுட்டு, அதாவது விறகடுப்பில் சுட்டாதான்ப்பா அதுடைய டேஸ்ட்டு கிடைக்கும். நம்ம என்னதான் கேஸில் சுட்டாலும் டேஸ்ட்டு மாறுதில்ல.
ம்
அதுக்கு அவிச்சே செஞ்சிடலாம்ல.
ம்
அதனால நான் அவிச்சிட்டேன். சரி, மிளகா மட்டும் சுட்டுக்கிறலாம் ஸ்டவ்வில். இப்படி முள்ளெல்லாம் அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்துட வேண்டியது. நம்ம கைக்கு வர முள்ளெல்லாம் எடுத்துடலாம்.
எடுத்துடலாம், முடிஞ்ச அளவுக்கு எடுத்துடலாம்.
அது வந்துடும். அது ஒன்றும் முள்ளெல்லாம் வாயில் குத்தாது அவ்வளோ சீக்கிரம். சூப்பராக இருக்கும் அப்படி நம்ம முன் இந்த மாதிரி செய்யும்போது. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. எடுத்தாச்சா? இதை வச்சிடலாம். நம்ம இடித்து எடுத்து வச்ச பூண்டை சேர்த்துடலாம். அதில் பூண்டும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். பச்சை வாசம் போகிற அளவுக்கு ரொம்ப எல்லாம் நல்லா வதங்கியிருக்கு. நம்ம இப்போ தக்காளி அரைச்சிட்டேன் நான். அரைச்சி ஊற்றிக்கிறலாம். ரெண்டு தக்காளி இது மிளகாத்தூள் சேர்த்துடலாம். தனி மிளகாத்தூள் தான் இது. ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். காரம் கம்மியாக தான் இருக்கும், அதனால ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்படியே கொஞ்சம் மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு. அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். பச்சை வாசம் போகணும். இந்த மிளகாத்தூளில் இருக்க பச்சை வாசம் கண்டிப்பாக போகணும். அதனால் கொஞ்சம் நேரம் எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதக்கிடலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். மீன் வறுவலுக்கும் மிளகாத்தூள் சேர்த்துடலாம். இங்கே எடுத்துட்டேன்ல மிளகாத்தூளை, அதோட அப்படியே சேர்த்துக்கிடலாம். இது போதும், வெறும் மிளகாத்தூள் போதும். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள், கலந்த மிளகாத்தூள் எல்லாம் கலந்தது ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இதுக்கும் கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். வெங்காயம் இதுக்கு உப்பு போடாமல் தான் வேக வச்சுருக்கோம், அதனால பாங்கானுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுறேன் இப்போவே. இதில் அப்படியே ஒரு பாதி லெமன் புழிஞ்சிடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதில் எறா தொக்குக்கு எறாவை சேர்த்துடலாமா? எல்லாத்தையும் சேர்த்துடலாம். அவ்வளோதான். நல்லா கிளறி வேக விடுவோம். கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துடலாம். நல்லா பிசைஞ்சிடலாம். இதை அப்படியே பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். மிளகாயை சுட்டுடலாம்.
பாங்காக்கு.
பாங்காக்கு ஆமாம், மிளகா சுடணும்ல. மிளகா சுட்டாச்சு. நல்லா உடச்சி இப்படி நொறுக்கி இதில் சேர்த்துடலாம். அப்படியே நொறுக்கி சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை அப்படியே அள்ளி இதோட சேர்த்துடலாம். அவ்வளோதான், எறா தொக்கு முடிஞ்சிருச்சு. அப்படியே கொஞ்சம் கொத்தமல்லி போட்டோம்னா சூப்பரான எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. பச்சையாக எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிடலாம். எல்லாத்தையும் இப்போ பெனையில் உப்பு நான் போட்டேன். அவ்வளோதான், meen paanga ரெடி ஆயிடுச்சு. எப்படி
சூப்பர்.
இந்த மாதிரி மீன் வரணும், புட்டு மாதிரி. இது வந்து பாங்காய் புட்டுனா நம்ம சமைச்சு சாப்பிடுவோம்ல, அதாவது வேக வச்சு அடுப்பில் அந்த மாதிரி புட்டு.
ம்
இது வந்து பாங்காய், பர்மா ஸ்டைல் பாங்காய். சூப்பராக இருக்கா?
பச்சையாகவே சாப்பிட்றது.
அப்படியே பச்சையாக எடுத்து சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். எப்படி மீனை வேக வச்சுக்கிறணும், மீனை மட்டும் வேக வச்சுக்கணும்.
மீன் மட்டும் வேக வச்சு. ஆமாம், மற்றதெல்லாம் அப்படியே பச்சையா வெங்காயம் மிளகாய் எல்லாம்.
மிளகா சுட்டாச்சு, வெங்காயம் மிளகா.
ம் வேணும்னா கொத்தமல்லி போட்டுக்கலாம், எங்களுக்கு வேணாம், இப்படியே நல்லா இருக்கும்.
ஆமாம் கொத்த ஆமாம் கொத்தமல்லியும் போடலாம்.
இங்கே சாப்பாடு ரெடி, எல்லாம் ரெடி, அங்கே சாம்பார் ரெடி. வாங்க சாப்பிட போகலாம்.
சரி வாங்க போகலாம், வாங்க.
இல்லையே மீன் வறுவலை மறந்துட்டோமே.
இரு வறுத்துறேன், அவ்வளோதான். ரெடியாக இருக்குல்ல, வறுத்துட்டு வந்துடுறேன் இரு.
ஆ சரி.
மீன் போட்டேன் வறுக்கிறதுக்கு, அவ்வளோதான்.
கிழங்கா மீன் வறுவல்.
கிழங்கா மீன் புட்டு, கிழங்கா மீன் வறுவல். புட்டு இல்லை, பாங்காய்
ஆமாம், அவ்வளோதான். சமைச்சு எல்லாரும் உட்கார சா சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். உட்காந்து உட்காந்துருக்காரு.
சாப்பிட்ருவோம்.
ம்
meen paanga, எறா தொக்கு, இங்கே மீன் வறுவல். ஒரு வறுவல் வச்சுக்கிடலாம்.
ம்
இப்படி எல்லாத்தையும் பிளேட்டில் வச்சு இப்படி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எல்லாம் நல்லா இருக்கு.
ம்
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஓகே, பாய்.
பாய்.